அடுத்த செய்தியாக, தொடர்ந்து இந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பல்வேறு அமைப்புகள், அரசு சாரா அமைப்புகளாகட்டும் இல்லை அரசியல் இருக்கக்கூடிய ஊழியர்கள் ஆகட்டும், அவர்கள் எல்லாமே ஏதோ ஒரு கோரிக்கையை முன்வைத்து தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டுக்கிட்டு தான் இருக்காங்க நாலு வருஷமாகவே. இன்னும் அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது. இப்போ வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக தமிழகத்தின் அந்த எழிலகம் இருக்கக்கூடிய அந்த இடத்திலேயே தங்களுடைய போராட்டத்தை முன்னறிவிச்சிருக்காங்க. பழைய ஓய்வூதியம் திருப்பி தரப்பட வேண்டும், பதினைந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து ஒரு போராட்டத்தை வச்சிருக்காங்க. அதில் முக்கியமாக சொல்றாங்க, இதெல்லாம் நிறைவேற்றலைன்னா கண்டிப்பாக ஆட்சி மாற்றத்திற்கு நாங்களே உழைப்போம் அப்படிங்கிற துணியில பேசியிருக்காங்க. செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
நம்ம தொடர்ச்சியாக இது சம்பந்தமாக பேசி வருகிறோம். ஏற்கனவே செக்ரட்டரியேட்டில் வேலை பார்க்குற அந்த சங்கத்தின் கூட்டமைப்பினர் இந்த அந்த ஆஃபீஸ்க்குள்ளாரையே பேசிகிட்டு இருந்தது. இந்த வெங்கடேசன்கிறவர் நினைக்கிறேன் சங்கத் தலைவர் ஒரு தடவை பேசின வீடியோ பெரிய அளவு வைரலானது. போக்குவரத்து துறை சங்க தொழிலாளர்கள் அவங்க பல முறை போராட்டம் பண்ணியிருக்காங்க, அவங்களும் இதே விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஜாக்டோ ஜியோ ரொம்ப ஃபேமஸானது நமக்கு தெரியும். கரை வேட்டி கட்டாத திமுக ஊப்பிக்களாக இருந்து கடுமையாக உழைத்து இவர்களை ஆட்சிக்கட்டிலில் அமர வைத்தவர்கள். அவங்க பல முறை எச்சரிச்சிருக்காங்க, உங்கள் ஆட்சியை நாங்கள் கழிச்சிருவோம், அடுத்த முறை நீங்கள் எப்படி வரீங்கன்னு பார்த்துடலாம் அப்படின்னு. ஜாக்டோ ஜியோ அதுக்கப்புறம் உடச்சி பல விஷயங்கள்லாம் பண்ணக்கூடிய இந்த வேலையை செய்து தான் அதுக்கப்புறம் போட்டோ ஜியோ அப்படின்னு அதுவும் நம்ம இந்த இடத்துல பேசியிருக்கிறோம். அவங்களும் எச்சரிக்கை கொடுத்ததை பார்க்குறோம். சமீபத்தில் மாற்றுத்திறனாளிகள் அவங்க போராட்டத்தை அதை வந்து போலீஸார் கொண்டு எப்படி அதை கட்டுப்படுத்தினார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுக்கப்புறம் கெஸ்ட் லெக்சரர்ஸ் கெஸ்ட் லெக்சரர்ஸ் அவங்கள வந்து நியமனம் செய்யலை, பர்மனெண்ட் பண்ணலன்னு சொல்லி அவங்க போராட்டம் பண்ணதாக இருக்கட்டும்.
ஆசிரியர்கள்
அதுக்கப்புறம் நர்ஸுகள், அந்த குறிப்பாக கொரோனா காலத்தில் வந்து ரெக்ரூட் பண்ணவங்கள அவங்கள வந்து டெம்பரவரியாக அழைச்சி ஒப்பந்த அடியில் திரும்ப அதையாவது நாங்கள் பண்ணணும்னு சொல்கிறப்ப அதற்கும் ஒத்துக்கொள்ளலை.
ஒப்பந்த அடிப்படையில்
அது சம்பந்தமாக அவர்கள் நடத்திய போராட்டமாக இருக்கட்டும். தொடர்ச்சியாக இவர்களெல்லாம் ஒரு பக்கம் போராட்டம் பண்ணுறாங்க. நீங்கள் சொல்கிறது மாதிரி வருவாய்த்துறை சார்பாக அவங்க போராட்டம், அதில் வந்து பழைய ஓய்வூதியம் பழைய ஓய்வூதியம் கொடுக்க முடியாதுன்னு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் எவ்வளவு திமிராக பேசினார் அப்படிங்கிறத சொல்லி ஜாக்டோ ஜியோவினர் எவ்வளவு வீடியோக்களை போட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதெல்லாம் வந்து நம்பி நாராயண்ஜி சொல்கிறது மாதிரி ஆர்ச்சிவ்ஸில் தேடணுன்னா நிறைய இந்த வீடியோக்கள் கிடைக்கும். இப்போ ஒரு பக்கம் இப்படி எடுத்துக்கோங்க, நாங்கள் நினச்சோன்னா உங்களுடைய ஆட்சியை மாற்றி விடுவோம் அப்படின்னா இருக்காங்க அரசு ஊழியர்கள்ங்கிறவங்க எவ்வளோ பர்சன்டேஜ், எட்டரை கோடியில் எட்டு கோடியில் எவ்வளோ இருப்பாங்கன்னு தெரியல.
ஒன்றரை சதவீதம் தான் இருக்காங்க, ஒன் பாயிண்ட் ஃபைவ்.
சரி, அவங்களோட சேர்த்து குடும்பத்தினரையும் சேர்த்துப்போம். அப்போ அந்த ஒன்றரை சதவீதத்தில் அந்த குடும்பத்தையும் சேர்த்தா ஒரு ரெண்டு மூணு சதவீதம் வருவாங்க. நாங்கள் நினச்சா உங்களுடைய ஆட்சியை மாற்றுவோம் அப்படின்னா இவங்க ஆட்சி வருவதற்கு இவங்க என்னெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு இப்போ சந்தேகம் வருது.
அப்படி தானே பார்க்கணும் நம்ம.
கண்டிப்பாக.
நீங்கள் சொல்கிறது மாதிரி ஒரு ஒன்றரை ரெண்டு பர்சன்ட் இருக்கிறவங்களால ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்னா, இவங்க தேர்தல் காலங்களில் எப்படி இவங்கள்ட்ட என்னென்னா, எப்படி இருந்தாலும் நீ எங்கள்கிட்ட தான்டா வரப்போகிற, எலெக்ஷன் டியூட்டி எங்களுக்கு தான்டா கொடுக்க போகிற, அப்போ உங்களுக்கு நாங்கள் எப்படி வச்சு செய்கிறோன்னு நாங்கள் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தெனாவட்டோடு இந்த அரசை அவங்க இது பண்ணுறாங்க. இன்னொன்று நம்ம பார்க்குறோம், நம்ம முதல்வர் வந்து அப்பா அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்காரு. நல்ல அப்பாக்கள் இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க நல்லா அந்த குழந்தைய வளர்த்துருப்பாங்க. அந்த குழந்தை வந்து பிற்காலத்தில் கஷ்டப்பட்டு நம்மளை அப்பா படிக்க வச்சார். நம்ம அமெரிக்காவில் போயிட்டு அமெரிக்காவில் நம்ம இருந்தால் கூட இங்கே இருக்கக்கூடிய ரிட்டையர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அப்பா நிம்மதியாக இருக்கணும்னு சொல்லி ஒரு நல்ல வீடு வாங்கி கொடுத்து கீழ் ஃப்ளோரில் அப்பா அம்மா இருக்கிறதுக்கு, அதாவது அவங்க கூட இருக்க முடியல அப்படின்னா கூட ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு வீடு இருந்து மேலே ஒரு வீடு கட்டி கொடுத்து அதில் வரக்கூடிய வாடகை ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வர்றது மாதிரி ஒரு வாடகை ஏற்பாடுங்க. அப்பாவுக்கும் பென்ஷன் வரும், கிட்டத்தட்ட ஒரு எண்பதாயிரம் அந்த குடும்பத்துக்கு வரப்போ நிம்மதியாக இருப்பா. ஏதாவது ஆத்திர அவசரத்துக்கு வேணால் நான் அமெரிக்காலேருந்து வந்து பார்த்துக்கிறேன் இப்படின்னு கூட சில குடும்பங்கள் நடக்கும். இந்த பையன் எனக்கு சொத்தும் சேர்க்கலை, இவன் என்னப்பா என்னன்னா என்னை ஒழுங்காகவும் படிக்க வைக்கல, அதாவது தருதலை அப்பாவா ஒருத்தர் இருக்காருன்னா அந்த தருதலை அப்பாவுக்கு பிறந்த பையன் எப்படி இருப்பான்னா, இவரை எப்படியாவது கொண்டாந்து ஓல்டு ஏஜ் எவ்வளோ சேர்த்தணும், இல்லைன்னா தூக்கி எங்கேயாவது கடாசி எரிஞ்சிடணும் அப்படின்னா இது வீட்டுக்கே பாரம் அப்படின்னு இவன் ஏதோ சின்ன வேலை சின்ன சின்ன வேலையை பார்த்து வாய் வயிறுக்கும் வாய்க்கும் கட்டுறது மாதிரி ஏதோ சம்பாதிப்பான். இந்த ஆளை வச்சுக்கிட்டு இதுக்கு வெட்டி சம்பளம் போடணும், இந்த ஆளை தூக்கி எங்கேயாவது விட்டா பரவாயில்ல அப்படின்னு அவன் நினைப்பான். இப்போ இந்த போராட்டம் பண்ணக்கூடியவங்களுடைய மனநிலை அப்படிப்பட்டவர்களாக இருக்கிறாங்களோ, அப்பாவை அப்படித்தான் பார்க்குறாங்களா அப்படின்னு நமக்கு தெரியல. அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறாங்க, அடுத்த தடவை நீ இருக்க மாட்ட, அடுத்த தடவை உன்னை வச்சனா பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் ஒரு எடுத்துக்காட்டாக சொன்ன அப்பா மாதிரி இந்த அப்பா இருக்கிறாரா, இல்லை அது மாதிரி பிறந்த பிள்ளைங்க இந்த அரசு ஊழியர்களாக இவங்க இருக்கிறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரில. இதையும் தாண்டி இந்த அரசு ஊழியர்களுக்கு நம்முடைய கோரிக்கை, எப்போ எனக்கு பென்ஷன் வேணும், எனக்கு அகவலை இப்படி கரெக்டாக நடக்கணும். ஆனால் பொதுமக்களுக்கு அவங்க என்ன செஞ்சால் எனக்கு என்ன, எங்களுக்கு கரெக்டாக வருதா அது மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனோபாவம்ங்கிறதே எந்த அளவுக்கு அப்படின்னு நமக்கு புரியல. ஒட்டுமொத்தமாக இந்த அரசு மக்களுக்கு நலன் நன்மை பயக்குகிறதா, மக்களுடைய நலன் சார்ந்து செயல்படுகிறதா அப்படின்னு தான் அந்த அரசு ஊழியர்களும் சேர்ந்து பார்க்கணும். அப்படி அதையும் சேர்த்து பார்த்து இந்த அரசு இருக்கலாமா இருக்க வேண்டாமான்னு அவங்க நினைக்கலாம். நீ எனக்கு செய்யலை அதனால் நீ இருக்க மாட்ட அப்படிங்கிறது எப்படிப்பட்ட மனப்பான்மை என்று புரியவில்லை. என்னதான் இருந்தாலும் நமக்கு எல்லோருக்குமான அரசு அப்படின்னு அப்பா அடிக்கடி சொல்கிறாரு. ஆனால் எங்களுக்கான அரசு இல்லை அப்படின்னு ஒவ்வொரு சங்கமாக சொல்ல ஆரம்பித்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நல்லது நடக்கட்டும் அப்படின்னு
கூடுதலாக இதில் வந்து பத்தாயிரம் கோப்புகள் நிலுவையில் இருக்குங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
இல்லை இருக்கும் இருக்கும் தானே
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அடிப்படையில் தான் எங்களுக்கு வந்து அந்த ஸ்டாஃபோட அலோகேஷன் இருக்குது. இப்போ முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் ஆயிடுச்சு. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரியான ஆட்களை நியமிக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையுமே முன் வச்சிருக்காங்க. அப்போ அரசு இயந்திரத்தில் இவ்வளோ வேக்கன்சி இருக்குதா?
இருக்காங்க.
அப்போ?
இருக்குது. இப்போ அதான் சொல்கிறேன், நான் எவ்வளவோ ஆயிரத்திற்கு நாங்கள் வேலை கொடுப்போம் அப்படின்லாம் இப்போ சொன்னாங்க. ஆனால் இவங்களுடைய டிஎன்பிஎஸ்சியில் ரெக்ரூட்மெண்ட்டே வந்து ஏழாயிரத்து சொச்சம் தான். அறுபதாயிரம் பேருக்கு வேலை கொடுப்பேன்னு சொல்லிட்டு ஏழாயிரம் பேருக்கு நீங்கள் ரெக்ரூட்மெண்ட்டு வச்சிங்கன்னா அது எப்படி மேட்ச் ஆகும் அப்படிங்கிறது இல்லை. அதாவது எல்லாமே ஷூட்டிங் தானே. இந்த ஷூட்டிங்லேயும் பிஸியாக இருக்கிறதுனால இந்த கோப்புகள்லாம் அவங்களால சரிவர பார்க்க முடியாது. இன்னொன்று, அந்த இப்போ வருவாய்த்துறை அப்படின்னா அது ஒரு அமைச்சருக்கு வரும். அந்த அமைச்சர் மீது எத்தனை கேஸ் இருக்கோ என்ன, அவர் எதை இதெல்லாம் பார்க்க வேண்டியது, வாய்தா வாங்கிட்டு ஏதாவது இருக்கிறாரா அப்படின்னு நான் பல அமைச்சர்கள் மீது கேஸ் இருக்குது. அடுத்தடுத்து அந்த விஷயங்களையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஆகவே இது வந்து ஒரு திறமை இல்லாத அரசு, திறனற்ற அரசு. ஆனால் தினந்தோறும் தாங்கள் ஏதோ பெரிய சாதனை செய்து விட்டதாக இவங்க தங்களை தாங்களே மார்தட்டி கொள்கிறார்கள் அப்படிங்கிறது தான் அந்த செய்தி.